Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி vlog தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்குமே விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். ஸோ நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வந்து மார்னிங் 3:30க்கே வந்து ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எழுந்த உடனே குளிச்சுட்டு வீடு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கிச்சன் தான் க்ளீன் பண்ணேன். நான் கிச்சன் முடித்தா தான் வந்து பிரசாதம்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மற்ற ஒர்க் எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக முடியுன்றதுக்காக ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அரிசி மாவு கோலம் ஸ்டவ்வில் போட்டிருந்தேன். தென் வாசலில் கோலம் போட்டிருந்தேன். எனக்கு ரொம்ப நாளாகவே வந்து இந்த படிக்கோலம் போடணுன்னு ஆசை. ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எங்கள் வீட்டு வாசலில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு பிடிச்சிருந்தது பார்க்கும்போது. ஸோ எல்லா அவுட் சைட் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தான் பூஜை ரூம்குள்ளேயே வந்தேன். ஏன்னா ஒன்று ஒன்றா முடித்தா மட்டும்தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். இதில் பாதி அதில் பாதின்னு முடித்தா கரெக்டாக இருக்காதுன்னு சொல்லிட்டு பூஜை ரூம்லேருந்து பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு முந்தின நாளே ஆண்டி பூஜை சாமான்லாம் விளக்கி வச்சுருந்தாங்க. ஸோ கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. வாசல் எல்லாமே க்ளீன் பண்ணி வாசலுக்கும் கோலம் போட்டுட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் என்ன, நம்மளோட பர்த்டே பாய் வந்து கூப்பிட்றதுக்கு தான் போகிறோம், விநாயகர் வாங்குறதுக்காக. விநாயகர் வாங்கிட்டு வந்துட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு விநாயகர் வந்து வாங்கிட்டு வந்த உடனே அவருக்கு பூஜை பண்ணோம் இல்லைங்களா. ஸோ பூஜை பண்ணும்போது வந்து அவருக்கு நைவேத்தியம் வந்து ரவா லட்டு பண்ணியிருந்தோம். ஸோ வீட்டில் எல்லாமே விளக்கேற்றிட்டு நம்ம வீட்டில் இருக்க குட்டி குட்டி விநாயகர் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். பால் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமா வந்து சாம்பிராணி எல்லாமே காமிச்சிட்டு நம்ம கூட்டிகிட்டு வந்தோம் இல்லையா பர்த்டே பாய், அவருக்குமே பால் அபிஷேகம் பண்ணி ஸோ குங்குமம் மஞ்சள் எல்லாமே வச்சு அவரையுமே வந்து வீட்டுக்குள்ளே வந்து welcome பண்ணிக்கிட்டோம். எனக்கு என்னவோ வந்து விநாயகர் சதுர்த்தின்றது வந்து பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே வந்து வீட்டு பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும். ஸோ மார்னிங் எப்பயுமே காலைல எழுந்துட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே போவோம். அப்புறம் ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு போகிறோம், டியூஷன் போகிறதுனால எங்கள் அம்மா சூரக்கா விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பர்சனலாகவே ரொம்ப அட்டாச்சு விநாயகர் எனக்கு. ஸோ அதனால் அவரோட டே வந்து செலிப்ரேட் பண்ணும்போது ரொம்பவே ஹாப்பியாகவே செஞ்சுட்டு செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ விநாயகர் வந்து நல்லபடியாக அபிஷேகம் பண்ணி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தாச்சு. கூட்டிகிட்டு வந்து அவருக்கான பழங்கள் நெய்வேத்தியம்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். ஸோ சாமி கும்பிட்டு மத்தியானம் அவருக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணோம் இல்லைங்களா வீட்டுக்கு வந்தவங்களுக்கு. ஸோ அதனால் எல்லாமே வந்து ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே வந்து ஏதாச்சும் ஒன்று அப்படின்னா ஷேர் பண்ணி பண்ணிக்குவோம் ஒரு ஒரு வேலையுமே. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், யாருக்கும் பேர்டன் இல்லாமல். நம்ம வந்து மேரேஜ்க்கு முன்னாடி வடை போடணும் இல்லை எண்ணெயில் ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக விட்டுருக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா வந்து விட மாட்டாங்க. இப்போ வரையுமே நாங்கள் பண்ணும்போது வந்து ரொம்பவே வந்து பயப்படுவாங்கம்மா, அதை பார்த்து இதை பார்த்து என்ன இது இருக்குது, இதில் கை வைக்காதீங்க அதில் கை வைக்காதீங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ஸோ எனக்கு எப்பவுமே வடை போடும்போது அந்த ஞாபகம் வந்துடும். வடை வந்து நான் ஃபஸ்ட் டைம் என் மாமியார் வீட்டுக்கு வந்து தான் செஞ்சேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அது செய்யவே நமக்கு தெரியாது. ஸ்பெஷல் லஞ்ச் என்னெல்லாம் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வகையான வடை, உளுந்த வடை, பருப்பு வடை, கேரட் பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், சேப்பக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருந்தோம். தென் முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி போட்டு சாம்பார், ரவா லட்டு வந்து நெய்வேத்தியத்துக்கு பண்ணியிருந்தோம். சுண்டல், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், மூணு வகையான கொழுக்கட்டை பண்ணியிருந்தோம். வெல்லம் போட்ட புடி கொழுக்கட்டை ஒன்று, உப்புருண்டைன்னு சொல்லுவோம்ல, தாளிச்ச கொழுக்கட்டை ஒன்று, தென் எள்ளு பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை பண்ணியிருந்தோம். ஸோ அவரோட ஃபேவரட்டே அது தானே. ஸோ அது வந்து மூணு டைப்பில் வந்து நல்லா பண்ணியிருந்தோம். ஸோ இலை போட்டு நல்லபடியாக வந்து விநாயகரை வந்து சாமி கும்பிட்டோம். ஸோ அவரோட டே வந்து நல்லபடியாக நம்மளையுமே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டோம். தென் எல்லாமே சாமி கும்பிட்டு 108 போற்றி படிச்சுட்டு இன்னையோட டே நல்லபடியாக போச்சு. உங்கள் எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்றதை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். Take care, bye.